நரசிங்கம் 1 லட்சம் மதிப்புள்ள மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம்.
பேர் 21 மாடு கிட்ட வந்துருந்துச்சு. அதுல 3 மாடு தட்டி 3 ஃபர்ஸ்ட் வந்து கணேசன் தான் வந்தாரு. வேகமா வந்து 3 மாடு தான் ஃபர்ஸ்ட் வந்துச்சு. அப்புறம்
பார்த்தா அடிச்சு திரட்டி ஓட்டிக்கிட்டு இருக்காப்புல அண்ணே. அண்ணே ஓட்டத்தை வேகத்தை பார்த்தாலே ஒரு அரட்டல் வந்துருச்சு.
எல்லை கிட்ட வரும்போது 3 வண்டியுமே அடிச்சு தான் வந்துச்சு. medical, அவனியாபுரம், வேளங்குளம் மாடு எல்லாமே கடுமையான போராட்டம்.
1 லட்ச ரூபா பந்தயம் அண்ணே எஸ்கேஆர் அண்ணே மாடு போன மாதிரியே திரும்பி வந்துச்சு. சரியான ஓட்டு அண்ணே எஸ்கேஆர் அண்ணே எப்பவுமே.
அக்கா பெரிய மாட்டுல அனல் பறந்துருச்சுக்கா. வேற அடிக்காத வருஷம் என் வாழ்நாள் எங்கேயும் பார்த்தது இல்லை. அனல் பறந்துருச்சு இன்னைக்கு ஓட்டு.
சரியான ஓட்டு kottaiyur ganesan.
எல்லாம் ஓட்டு தாங்க மிரட்டலா ஓட்டுனாரு அண்ணே, மிரட்டிட்டாருக்கா.
அவ்வளோ பிரமிப்பா இருந்துச்சு. ஒரு செகண்ட்ல வின் பண்ணி போயிட்டாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம்.
அக்கா கடைசி வரைக்கும் உசுரை கொடுத்து உழைச்சாங்க ஓட்டாளிங்க. சூப்பராக உழைச்சாங்க. ரிசல்ட் அதே மாதிரி வந்துச்சு. சூப்பராக ஓட்டுனாங்க.
எல்லாருமே பெரிய மாடு தான் யார் வராங்கன்னு ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. ஆனால் சின்ன மாட்டில் 20 வண்டிகள் ஓனாலுமே 20 வண்டி ஒன்று போல போகும். அதில் முன்னாடி வர்றது தான் ரொம்ப பெருமை. ஆனால் இருந்தாலும் விளையாடு முறை வந்து தனியாக வந்துட்டு அதில் வந்து தனியாக வந்தது ரொம்ப பெரிய விஷயம்.
இப்போ சின்ன மாடை பார்த்து 40 மாடு வந்தனால 2 செட்டாக பிரிச்சிட்டாங்க. அப்போ நல்லா இருந்துச்சு. மாடுக்காரங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க, சந்தோஷப்பட்டாங்க.
எங்களுக்கு தூத்துக்குடி மாவட்டத்துக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்னைக்கு சின்ன மாட்டில் வந்து தனியாக மைக்குடிக்கு முன்னாடி தனியாக வந்துருச்சு.
அவர் kottaiyur ganesan தான் நல்லா முதலிடத்தை பிடிச்சிருக்காரு. ஆனால் எதிர்பார்க்காத கூட்டம் அதிகம் இன்னைக்கு நல்லா இருந்துச்சு.
மாடுமே நல்லா சிறப்பாக தான் ஓடிச்சு. ஓட்டாளி நல்லா ஓட. எங்கள் அண்ணன் கணேசன் தான் எங்கேயுமே எப்போ போனாலும் எப்பவுமே ஃபர்ஸ்ட் தான் அவர்.
யாருனது 3 பேர் ஒன்றா ஆடிட்டாங்க. அப்புறம் கடைசியில் கோட்டையூர் கணேசனை அடிச்சு தட்டி வந்துட்டார்.
இது அழகர் கோயில் கடசந்தூர் ரோடு. இந்த மக்களை பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கோட்டூர் கணேசன் அண்ணன் மாணிக்க ஒரு சிறந்த மாட்டு ஓட்டாளி யாருமே கிடையாது.
கண்ணு கட்டின வரைக்கும் வெறும் மண்டை எதுவுமே கிடையாது. பயங்கரமா இன்னைக்கு வந்திருக்காங்க. கூட்டம் பயங்கரமா சேர்ந்துருக்கு.
கூட்டம் எல்லா இடத்துலயுமே கூட்டம் தான்க்கா. கூட்டம் சரியான கூட்டம்க்கா. நொறுக்கிட்டாங்கக்கா.
சூப்பரான கூட்டம். கணேசன் பாக்குறதுக்கு நாங்களாம் வந்திருக்கோம்.
பதற விட்டாங்க, களத்தையே மிரட்டிட்டாங்க. அவ்வளோ.
1 லட்சம் பந்தயம்னாலே ரொம்ப பயங்கரமா தான் இருக்கும்.
நரசிங்க ஓட்டுன ஓட்டு அப்படி ஓட்டுக்கா. எல்லாருமே கடுமையான போட்டி தான்.
போட்டி வந்து கொஞ்சம் விறுவிறுப்பாக தான் இருந்துச்சு. யார் முதல் பிரைஸ் வருவான்ட்டு.
செம்மையா இருந்துச்சு. நான் ஃபர்ஸ்ட் டைம் ரேஸ்னே இன்னைக்கு தான் வந்து பார்த்துருக்கேன். அவ்வளோ ஒரு அருமையா இருந்துச்சு. செம்மையா இருந்துச்சு.
நரசிங்கம் ரேஸ் தாக்கா. மாடு தாக்கா எங்களுக்கு, மாடு தாக்கா எங்களுக்கு உசுரே.
அம்மச்சியம்மன் கோயில்னு சொல்லி ஒரு 46 வருஷத்துக்கு கழிச்சு இப்போ கும்பாபிஷேகம் வச்சிருக்காங்க. இப்போ அதை சார்பாக எங்கள் இதான் முதல் முதல்ல மாட்டு வண்டி பந்தயம்னு சொல்லி நம்ம ஊரில் வச்சிருக்காங்க. 1 லட்ச ரூபா பந்தயம்.
அரசியல் பந்தயம் கிடையாது. கிராமம் நடத்துகிற முத பந்தயம் 5 லட்ச ரூபா பந்தயம். மிகப்பெரிய தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சாரதிகளும் அனைத்து மாட்டின் உரிமையாலும் கலந்துக்கிட்டாங்க.
இந்த ஆட்டம் மாட்டு வண்டி ரேஸ் நல்லா சூப்பரா இருந்துச்சுக்கா. 40 வருஷம் நடக்குதுக்கா.
நான் ஊர் ஊரா போய் பார்க்க போயிருக்கோம் மாட்டு வண்டி பந்தயத்தில். ஆனால் இந்த வருஷம் முத முத எங்கள் ஊரில் வச்சிருக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்கு.
அரசியல் அம்ச்சியம்மன் கோயில் வந்து 105 வருஷம் பழமையானது மேடம். அது இப்போ 45 வருஷம் 42 வருஷம் கழிச்சு இப்போ கும்பாபிஷேகம் நடத்திருக்காங்க.
இதே மூலமாக நரசிங்கத்திலே மூலமாக நடத்துகிறாங்க. அதே சிறப்பாக எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ரொம்ப சிறப்பாக இருந்துச்சுக்கா. எல்லாம் கமிட்டி எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க, காவல்துறை எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க, மக்கள் நல்லா விறுவிறுப்பாக பார்த்தாங்க. இந்த மாதிரி போட்டி இது வரைக்கும் எங்கேயுமே நடந்ததில்லை. மதுரை
இது வந்து நம்ம 40 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. இப்போ நடந்தது வந்து நரசிங்க கிராமத்துக்கே ஒரு பெருமையான விஷயம் தான். இது அடுத்தடுத்து தொடரும்.
வந்த எல்லா விதத்துக்குமே நன்றி, உங்களுக்கும் நன்றி.
I love you. I love you. I love you.
Rekla.
நரசிங்கம் 1 லட்சம் மதிப்புள்ள மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம். மதுரை மாவட்டம் யானைமலை நரசிங்கம் அப்படின்ற ஊர்ல 40 வருஷம் கழிச்சு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் வச்சிருக்காங்க. பயங்கரமா போய்கிட்டு இருக்க வண்டி. வாங்க, போட்டி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
நல்ல ஜாலியா இருந்துச்சுக்கா.
யார் ஃபர்ஸ்ட் வருவா அப்படின்னு சொல்லி.
நாங்க மாடு தட்டி வெலசா வந்துச்சுங்க மேடம். அங்க இருந்த கடச்சனந்தரை ஒட்டி வளைஞ்சோடனே வேகமா அந்த கணேசர் இருக்காருல, அவர் தட்டி வந்தாரு. வேகமா வந்துருச்சு எல்லா மாடும். இப்ப சின்ன மாடு போட்டி நடக்க போகுது.
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு? எவ்வளவு பேர் வந்துட்டு ஓடுனாங்க? எல்லாரும்
நிறைய பேர் 21 மாடு கிட்ட வந்துருந்துச்சு. அதுல 3 மாடு தட்டி 3 ஃபர்ஸ்ட் வந்து கணேசன் தான் வந்தாரு. வேகமா வந்து 3 மாடு தான் ஃபர்ஸ்ட் வந்துச்சு. அப்புறம் ஃபர்ஸ்ட் அந்த கணேசன் உங்க மாடுக்கு மட்டும்தான் போட்டியா இருந்துச்சு. அப்புறம் medical அந்த மாதிரி போட்டி இருந்துச்சு. மூணு இது வேளாங்குளம்.
ஓட்டுன எல்லாருமே எப்படி ஓட்டுனாங்க?
நல்லா ஓட்டுனாங்க.
இன்னைக்கு நம்ம ஊர்ல 1 லட்சம் எவ்வளவு ஹாப்பி?
ஜாலியா இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு இன்னைக்கு போட்டி?
ஜாலியா இருந்துச்சு.
உங்களுக்கு ரேக்லா பிடிக்குமா? எவ்வளவு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
இன்னைக்கு அடுத்து சின்ன மாட்டுல எல்லாம் எவ்வளவு போட்டி ஆர்வமா இருக்கு பாக்க?
மாட்டுல சின்ன மாட்டு
அதை பார்க்கணும், அங்க நின்று பார்க்கணும்.
பார்த்து வேகமா போகும். இப்ப அந்த சின்ன மாடு பெரிய மாடு கூட போகுதா தவிர இந்த சின்ன மாடு தான் ரொம்ப வேகமா வந்துகிட்டே இருக்கு.
சின்ன நம்பரம்
இப்ப போட்டியெல்லாம் நல்லா விறுவிறுப்பா இருக்கு.
ரொம்ப நன்றி. I love you rekla சொல்லிரு.
I love you Rekla.
அக்கா பெரிய மாட்டுல அனல் பறந்துருச்சுக்கா. வேற அடிக்கால வருஷம் என் வாழ்நாள் எங்கேயும் பார்த்தது இல்ல. அனல் பறந்துருச்சு இன்னைக்கு ஓட்டு. 100ல போறாங்க மனுஷங்களா இல்ல, யாருன்னு தெரியல, ஓட்டி போறாங்க. சூப்பரா இருந்துச்சுக்கா மாடுக்கு எல்லாமே. இன்னைக்கு தேனியிலேருந்து மாடு கொண்டு வந்திருக்கோம். சின்ன மாடு 2ஆம் நம்பரு விட்டாதாங்க தெரியும் ரிசல்ட்.
இன்னைக்கு பெரிய மாடு போட்டி எப்படி இருந்துச்சு? முதல் 2 3
அக்கா கடைசி வரைக்கும் உசுரை கொடுத்து உழைச்சாங்க ஓட்டாளிங்க. சூப்பரா உழைச்சாங்க. ரிசல்ட் அதே மாதிரி தான் வந்துச்சு. சூப்பரா ஓட்டுனாங்க.
SKR மோகன் சாமி குமார் medical திருநெல்வேலி மாவட்டத்துக்கு போட்டி பயங்கரமா இருந்துச்சுக்கா. மல்லிக்கிட்டி வந்து எஸ்கேஆர் முன்னால, ரெண்டாவது திருநெல்வேலி, மூணாவது medical உக்கா, நாலாவது medical உக்கா. அங்கே ஓட்டி வந்தாருக்கா. பயங்கரமா ஓட்டுனாங்கக்கா.
ஆனா கடைசி அந்த எல்க முடியுமே யார் முன்னாடி வருவான்னு இருந்துச்சுல
அக்கா, பயங்கரமா ஓட்டுனாங்க. ஒரு 2 கிலோமீட்டர்ல இருந்து வேற கண்டே பிடிக்க முடியல யார் வராங்கன்னு. அப்புறம் எஸ்கேஆர் ஐயா வந்து முன்னால ஊத்திட்டாரு.
1 லட்சம் பந்தயம் அப்படின்னு கூட்டம் இன்னைக்கு நரசிங்கத்துல எப்படி இருக்கு? இந்த மண்ணை
பின்னாடி திரும்பி பாருங்க, கண்ணு கட்டின வரைக்கும் வெறும் மண்டை எதுவுமே கிடையாது. பயங்கரமா இன்னைக்கு வந்திருக்காங்க, கூட்டம் பயங்கரமா சேர்ந்துருக்கா.
மண்ணுக்கு ஒரு நன்றி சொல்லி.
நன்றி.
நீங்க ஓட்டுன எல்லா சாரதிகளும் நான் திறமை.
இன்னைக்கு வந்த எல்லா சாரையும் துணைச்சாரிகள், மாட்டின் உரிமையாளர்கள், பார்வையாளர்கள் எல்லாருக்குமே வந்தவங்களுக்கு பூரா நன்றி.
எல்லா சாரதிகளும் சிறந்த சாரதிகளும்.
எல்லா சாரிகளும் நல்ல சாரதிக்கு தான், பின்னோட்டியும் திறமையான ஆளுக்கு இன்னைக்கு வந்திருக்காங்க.
ஓகே, ரொம்ப நன்றி. இருக்கு. நம்ம மண்ணை பத்தி முதல்ல சொல்லிடுங்க, எந்த கோயிலுக்காக நடக்குதுன்னு சொல்லிடுங்க.
இது வந்து அம்மச்சியம்மன் கோயில்னு சொல்லி ஒரு 46 வருஷத்துக்கு கழிச்சு இப்போ கும்பாபிஷேகம் வச்சிருக்காங்க. இப்போ அதை சார்பாக எங்கள் இதான் முதல் முதல்ல மாட்டு வண்டி பந்தயம்னு சொல்லி நம்ம ஊரில் வச்சிருக்காங்க. 1 லட்ச ரூபா பந்தயம். நான் ஊர் ஊராக போய் பார்க்க போயிருக்கோம் மாட்டு வண்டி பந்தயத்தில். ஆனால் இந்த வருஷம் முத முத எங்கள் ஊரில் வச்சிருக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது. இதை வசூல் பண்ணி நடத்தின என் மாமாங்க தான் எல்லாருமே நல்லா சிறப்பாக பண்ணாங்க. இந்த நடத்துனால எங்கள் ஊருக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. யானைமலை நரசிங்கம் இப்போ கோயில் திருவிழாக்காண்டி நாங்கள் நடத்துகிற பந்தயம் முதல் வருஷ பந்தயங்க.
இது ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த மண்ணுல நடக்குதா?
ஆமாம், கண்டிப்பாக.
எத்தனை வருஷம் கழிச்சு மண்ணுல நடக்குது?
இது நடத்துனதே கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் 40 வருஷத்துக்கு
முன்னாடி 40 வருஷம் நடத்திருக்காங்க, இப்பதான் அடுத்து நடத்துறாங்க. 40 வருஷத்துக்கு முன்னாடி நடத்திருக்காங்க, இப்பதான் அடுத்து நடத்துறாங்க. ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு நடத்துறதுக்கு.
சோ இவ்வளவு வருஷம் கழிச்சு 1 லட்சம் பந்தயம் இன்னைக்கு கூட்டம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிருங்க.
பரவாயில்ல, இன்னைக்கு சரியான கூட்டமா இருந்துச்சு. போட்டி நல்லா இருந்துச்சு, கடுமையாக தான் இருந்துச்சு. பெரிய மாடு முடிஞ்சுச்சு, அடுத்து சின்ன மாடுக்காண்டி வெயிட் பண்ணிக்கிருக்கோங்க.
ஓகே, நீங்க போட்டியை பத்தி சொல்லுங்க.
நீங்க வந்தது ஒரு சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப நன்றி.
நல்லா இருந்துச்சு, பந்தயத்தை மிரட்டிட்டாங்க. நல்லா கூட்டம், சரியான கூட்டம்.
எப்படி இருந்துச்சு போட்டி?
போட்டி பரவாயில்ல இருந்துச்சுக்கா, மிரட்டிட்டாங்கக்கா. போட்டாங்க, நல்லா மிரட்டிட்டாங்க, எல்லாம் மிரட்டிட்டாங்க.
நீ சொல்லு.
இந்த மாதிரி நான் எதுவும் பார்த்ததில்ல. பையன் கூப்பிட்டான்ட்டு உருத்தா சரி நம்ம ஏரியாவில் நடக்கிறது ஒரு பெரிய விஷயம் தானே, அதனால வந்தேன். பார்த்தா அடிச்சு திரட்டி ஓட்டிக்கிட்டு இருக்காப்புல அண்ணே. அண்ணே ஓட்டத்தை வேகத்தை பார்த்தாலே ஒரு அரட்டல் வந்துருச்சு. நம்மளும் இந்த மாதிரி ஒரு மாடை பிடிச்சி ஓட்டுறது நம்மளுக்கு ஒரு தைரியம் தானே.
அங்க மாடு நரசிங்கத்துல வச்சது, அங்க மாடு kottaiyur ganesan வந்துக்கு இருந்தாரு. பார்த்தா டக்குன்னு இவர் வந்துக்கு இருந்தாரு. அதே நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். சரியான ஓட்டு kottaiyur ganesan பார்த்தே.
பதற விட்டாங்க, களத்தையே மிரட்டிட்டாங்க, அவ்வளோதான்.
I love you like.
1 லட்ச ரூபா பந்தயம் அண்ணே எஸ்கேஆர் அண்ணே மாடு போன மாதிரியே திரும்பி வந்துச்சு. சரியான ஓட்டு அண்ணே எஸ்கேஆர் அண்ணே. எப்பவுமே எங்க போனாலும் பிரேஸ். நாங்கள் அங்கேருந்து இடையப்பட்டியிலேருந்து வந்திருக்கோம்க்கா. எஸ்எம் இடையப்பட்டி அங்கேருந்து நாங்கள் அண்ணனை பார்க்குறக்காண்டி இங்கே வந்தோம்க்கா. அண்ணன் இன்னைக்கு சூப்பராக ஓட்டினாரு. மொடி முதல் குடி முதல் மாடுக்கா அண்ணே. எப்பவுமே அண்ணன் எங்கே போனாலுமே பிரேஸ் தாங்க. அது நாங்கள் அனலே பறந்துச்சு. நாங்களாம் கத்துனங்க பார்க்கலையா? வீடியோவில் லைவ்ல பாருங்க, பூவெல்லாம் பறக்க விட்டு நொறுக்கிக்கிட்டு இருந்துச்சு. எல்லாம் ஓட்டு தாங்க மிரட்டலாம் ஓட்டினாரு அண்ணே, மிரட்டிட்டாருக்கா அண்ணே. எஸ்கேஆர் medical வேளாங்குளம்க்கா, மூணுமே சரியான ஓட்டு தான்க்கா.
இன்னைக்கு ஓட்டுன எல்லாருமே எப்படி ஓட்டாங்கன்னு சொல்லிருங்க.
ஓட்டுன எல்லாமே தரமா ஓட்டுனாங்க, அவ்வளோதாங்க.
சரியான கூட்டங்க, எல்லா இடத்துலயுமே கூட்டம் தான்க்கா. கூட்டம் சரியான கூட்டம்க்கா, நொறுக்கிட்டாங்கக்கா.
சூப்பரா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு போட்டி, நல்லா இருந்துச்சு.
நானும் இங்கே லோக்கல் தான். இந்த வட்டம் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ரவுண்டு முடிஞ்சிருச்சு. பெரிய வண்டி பந்தயம், அதில் கணேசன் அண்ணன் ஜெயிச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் கடைசி முடிகிற டைமில் தான் வந்து பார்த்தோம். பார்க்குறதுக்கு அவ்வளோ பிரமிப்பாக இருந்துச்சு. ஒரு செகண்டில் வின் பண்ணி போயிட்டாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம்.
போட்டி எப்படி இருந்துச்சு? வந்து எல்லாரும் எப்படி ஓட்டுனாங்க?
வண்டி போட்டி எல்லாமே அருமையாக இருக்குது. ரெண்டாவது போட்டி நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாருமே பார்க்குறதுக்கு நேரம் ஆக ஆக கூட்டம் கூட்டிக்கிட்டே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். இன்னும் நல்லா நடக்கணும் எல்லா போட்டிகளுமே.
இன்னைக்கு நல்லா இருந்துச்சுக்கா, சூப்பராக. இன்னைக்கு முத முத இப்போ தான்க்கா பார்க்குறேன்.
எப்படி இருந்துச்சு? 1 லட்சம்
நல்லா சூப்பராக இருந்துச்சு, நல்லா ஜாலியாக இருந்துச்சு. எல்லாம் என்ஜாய் பண்ணோம். எல்லாம் கணேசன் வந்து முதல் இடம் நல்லா என்ஜாய் இருந்தோம்.
ஆனா போட்டி எப்படி இருந்துச்சு?
நல்லா போட்டி வெறியணுமா இருந்துச்சு. நல்லா நாலு மாடு நல்லா விரட்டுத்தனமா நல்லா போச்சு. நல்லா ஜாலியாக இருந்துச்சு. நீ போய் ரிட்டர்ன் திரும்ப போது நல்லா பார்க்குறோம், ஜாலியாக இருக்கு.
போட்டி எப்படி இருந்துச்சுண்ணே?
போட்டி நல்லா இருந்துச்சு, விறுவிறுப்பாக இருந்துச்சு. நாங்கள் நினச்ச மாதிரி kottaiyur ganesan தான் நல்லா முதலிடத்தை பிடிச்சிருக்காரு. ஆனால் எதிர்பார்க்காத கூட்டம் அதிகம் இன்னைக்கு. நல்லா இருந்துச்சு. பரபரப்பாக எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
நல்லா போய்கிட்டு இருக்கு. kottaiyur ganesan வந்துட்டாப்புல நல்லபடியா.
போட்டி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிருங்க.
போட்டி நல்லா இருந்துச்சு.
கிட்டத்தட்ட 40 வருஷம் கழிச்சு இந்த ஊர்ல நடத்திருக்காங்க. ஸோ கூட்டமும் சரி, ஸோ எல்லாரும் எப்படி ஓட்டுனாங்கன்னு சொல்லிருங்க.
எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்தாங்க. இப்போதான் நாங்களும் வந்தோம், பார்த்துக்கிட்டு இருந்தோம். நல்லா தான் போயிட்டு இருக்கு.
நீங்க எந்த ஊர்ல இருந்து?
நாங்கள் அந்த ஊர் தான், நரசிங்கம் தான். நரசிங்கம் தான்.
இது எந்த ஊருக்காக சாமிக்காக நடக்குதுன்னு சொல்லிருங்க.
இது ஸ்ரீ அம்மச்சி அம்மன் கோயில் சார்பாக நடக்குது. இது அம்மச்சி அம்மன் கோயில் கும்பாபிஷேகத்துக்காண்டி இது நடக்குது. இதே மொதமாக நரசிங்கத்திலே மொதமாக நடத்துகிறாங்க. அதே சிறப்பாக எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
நரசிங்கத்தில் அம்மச்சி அம்மன் கோயில் வந்து 105 வருஷம் பழமையானது மேடம். அது இப்போ 45 வருஷம் 42 வருஷம் கழிச்சு இப்போ கும்பாபிஷேகம் நடத்திருக்கோம். அந்த கும்பாபிஷேகத்தை ஒட்டி இப்போ ரேஸ் ரேக்லா ரேஸ் வச்சுருக்கோம். நீ எல்லாம் வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. இன்னைக்கு எப்படி இருந்துச்சு போட்டி? இது பெரிய மாடு போயிட்டு வந்துச்சு, போட்டி எப்படி இருந்துச்சு?
போட்டி ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கு கணேசனை மாடு ரொம்ப பிரமாதமாக வந்துருந்து இப்போ சின்ன மாடு ஓடிக்கிட்டு இருக்கு. நல்லா இருந்துச்சு மேடம். நல்லா பரபரப்பாக இருந்துச்சு. அங்கே கடைசி வரையும் போய் வந்தான். நல்லா நீட்டாக வச்சுருந்தாங்க. ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு. இந்த போட்டி எப்படி இருக்குன்னு தெரியல, வரட்டும் பார்ப்போம்.
ரொம்ப வருஷம் கழிச்சு நடத்துனாங்கன்னா நீயும் என்னெல்லாம் வந்துட்டு முக்கியமா எதிர்பார்த்தீங்க, எப்படி பார்த்தீங்க?
நிறைய எதிர்பார்த்தேன். என்ன சொல்கிறேன்னு தெரியல எங்களுக்கு.
எல்லாருமே நல்லா ஓட்டுனாங்க.
எல்லாம் நல்லா ஓட்டுனாங்க மேடம். எங்களுக்கு இந்த ஒரு சின்ன மாடு ஒரு மாடு இப்போ இதாச்சு, அது ஒன்று தான் சங்கட்டம். மற்ற எல்லாமே நல்லா இருக்கு, நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு.
ரொம்ப நன்றி. தூத்துக்குடியில இருந்து வந்திருக்கீங்க. இன்னைக்கு நரசிங்கம் 40 வருஷம் கழிச்சு இந்த மண்ணுல நடக்குது. ஸோ இந்த பந்தயத்தை பத்தி சொல்லுங்க. 1 லட்சம் பந்தயம்னாலே எப்படி?
1 லட்சம் பந்தயம்னாலே ரொம்ப பயங்கரமாக தான் இருக்கும். நாங்கள் தூத்துக்குடி மாவட்டம் விளாத்தியிலேருந்து வரோம். medical மாட்டுக்காண்டி வந்தோம். இருந்தாலும் எங்களுக்கு வந்து அவனியாரம் முன்னாடி இருந்தாலும் எங்களுக்கு medical மாடு வந்து ரெண்டாவது மூணாவது பரிசு வந்தது ஒரு நல்லது தான். இருந்தாலும் எங்களுக்கு ஒரு மொதல் பரிசு வரல ரொம்ப இல்லை, மூணாவது ரெண்டாவது வேளாங்குளம், மூணாவது medical, நாலாவது medical எங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் தான். எங்களுக்காண்டி தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்து விட இப்போ சின்ன மாட்டில் வந்து தனியாக சுரேஷ் ஐயங்கார் பேக்கரி வந்து தனியாக வந்தாங்க. அது எங்களுக்கு போதும். பல்நாடு முருகன் எங்களுக்கு தூத்துக்குடி மாவட்டத்துக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்னைக்கு சின்ன மாட்டில் வந்து தனியாக மைக்குடிக்கு முன்னாடி தனியாக வந்துருச்சு. பல்நாடு முருகன் ஓட்டினார்.
பெரிய மாடோட சின்ன மாடு போட்டியை பத்தி சொல்லுங்க.
சின்ன மாடு போட்டி ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. நாங்களா ரொம்ப எதிர்பார்த்தோம். ஒரு வண்டி மேக்க உடஞ்சி இங்கிருந்து போகும்போது மேக்க உடஞ்சி ரொம்ப பந்தயம் ரொம்ப விருப்பம் இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு பெருமை சேர்த்துறது வந்து தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வந்து மைக் வண்டிக்கு முன்னாடி தனியாக விளாடும். எல்லாருமே பெரிய மாடு தான் மொதல் யார் வராங்கன்னு ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. ஆனால் சின்ன மாட்டில் 20 வண்டிகள் ஓனாலுமே 20 வண்டி ஒன்று போல போகும். அதில் முன்னாடி வர்றது தான் ரொம்ப பெருமை. ஆனால் இருந்தாலும் வளநாடு முறை வந்து தனியாக வந்துட்டு அதில் வந்து தனியாக வந்தது ரொம்ப பெரிய விஷயம்.
இன்னைக்கு ஓட்டுன எல்லாருமே எப்படி ஓட்டுனாங்க?
எல்லா சாரதியுமே நல்லா சிறப்பாக ஓட்டினாங்க. kottaiyur ganesan எல்லாருமே சிறப்பாக ஓட்டினாங்க. அங்கே அண்ணன் சின்னக்கடை செல்வராசன் எல்லாமே ரொம்ப சிறப்பாக ஓட்டினாங்க.
உண்மையிலேயே கோட்டையூர் கணேசனை தரமாக ஓட்டினாரு. நல்லா இந்த வட்டம் தான் எந்த ஒரு டிராஃபிக் இல்லாமல் நீட்டாக நல்லா தரமாக நடந்துச்சு. எல்லாருமே நல்லா தரமாக ஓட்டினாங்க. நல்லா இருந்துச்சு.
போட்டி எப்படி இருந்துச்சு?
மஜாவாக இருந்துச்சுக்கா.
போட்டி எல்லாருமே எப்படி
நல்லா இருக்கு. நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நல்லா என்ஜாய் பண்ணா தரமா. இது வந்து ஒரு புதுசாக இருந்துச்சு இந்த ஏரியாலேயே.
நீங்க சொல்லிரு போட்டி.
போட்டி ரொம்ப சிறப்பாக இருந்துச்சுக்கா. எல்லாம் கமிட்டி நல்லா சப்போர்ட் பண்ணாங்க, காவல்துறை நல்லா சப்போர்ட் பண்ணாங்க, மக்கள் நல்லா விறுவிறுப்பாக பார்த்தாங்க. இந்த மாதிரி போட்டி இது வரைக்கும் எங்கேயுமே நடந்ததில்லை. மதுரை எல்லாருமே நல்லா விறுவிறுப்பாக தான் ஓட்டினாங்க.
ஓட்டுனாங்கன்னு சொல்லிருங்க.
மாடு எல்லா மாடுமே வந்த மாடு ஃபுல்லாக நல்ல மாடு தான். மாடுமே நல்லா சிறப்பாக தான் ஓடிச்சு. ஓட்டாளி நல்லா ஓட. எங்கள் அண்ணன் கணேசன் தான் எங்கேயுமே எப்போ போனாலும் எப்பவுமே ஃபஸ்ட்டு தான். அவர் யாருமே ஜெயிக்க முடியாது.
அவரை பார்க்கறக்காண்டி தான் நாங்கள் அங்கே வந்தோம். அவளோட வந்ததே அவரை பார்க்கறதுக்கு தான்.
வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காங்க.
kottaiyur ganesan என்னன்னா அந்த அவர் இதை பார்க்கறக்காண்டி தான் நாங்கள் இங்கே வந்தோம்.
ஆனால்
பட் இருந்தாலும் அந்த எல்கை கிட்ட மூணுமே வரும்போது எப்படி இருந்துச்சு ஒரு பரபரப்பு?
முக்கியமாக அது யாருன்னே சொல்ல முடியல.
எந்த
சடனா டக்குன்னு இங்க பக்கத்துல வந்தது 3 பேர் ஒன்னா ஆடிட்டாங்க. அப்புறம் கடைசியில கோட்டையூர் கணேசனை அடிச்சு தட்டி வந்துட்டார்.
வளைவுல பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. நல்லா யார் சைடு போடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு.
ஆனா இது எந்த மாதிரி ரோடுன்னு இது?
இது அழகர் கோயில் கடசனார் கோயில் கடசனூர் ரோடு. இந்த மக்களை பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கோட்டூர் கணேச அண்ணன் மாணிக்க ஒரு சிறந்த மாட்டு ஓட்டாளி யாருமே கிடையாது. நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு ஓட்டுன ஆனா எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லு.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஆனால் கணபதி அண்ணன் வராது, எங்களுக்கு ஒரு ரெண்டு வருத்தமா இருக்கு. அவரும் வந்து என்ன போட்டி நல்லா இருந்திருக்கும். தூத்துக்குடி மாவட்டம் மதுரையில வந்து பரிசு எடுத்தது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நடுமாடு வச்சிருந்தா என்ன நல்லா இருந்திருக்கும். 3 தான் பார்த்துருக்கலாம்.
ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
நாங்களும் எதிர்பார்க்கல. 2 செட்டு தான் முதல்ல சொல்லியிருந்தாங்க, நேற்று வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. இப்போ சின்ன மாடை பார்த்து 40 மாடு வந்தனால 2 செட்டாக பிரிச்சிட்டாங்க. அப்போ நல்லா இருந்துச்சு. மாடுக்காரங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க, சந்தோஷப்பட்டாங்க. ரெண்டாக பிரிக்கும் போது அவங்களுக்கும் கொண்டு வந்தவங்களும் ரொம்ப ஹாப்பியாக போனாங்க.
சின்ன மாடு போட்டியில எப்படி போச்சு? வேற
நல்ல விறுவிறுப்பாக இருந்துச்சு. கண்டிப்பாக
ரெண்டு மாடு கம்மாய்க்குள்ள இறங்கிருச்சு.
போன்ல
அதான் வேற எதுவும் இல்லை. இப்போதான்
நீங்க தான் பயங்கரமா வந்து போன்ல பாத்துட்டு இருந்தீங்க. போட்டியை பத்தி சொல்லுங்க, நீங்க எப்படி இருந்துச்சுன்னு.
போட்டி நல்லா தான் இருந்துச்சு. நம்ம ஊர்ல நடக்குது, நம்ம வைக்கிறோம், அப்புறம் என்ன மேம், சிறப்பு தானே.
பரவாயில்ல, 46 வருஷம் கழிச்சு இப்போ நடத்தும் போது நம்மளுக்கு ரொம்ப பெருமையாக தான் இருக்குது. இன்னும் அடுத்தடுத்த வருஷத்துல நாங்கள் வைக்கிறதுக்கு கண்டிப்பாக ரெடி பண்ணிடுவோம்.
வந்த எல்லாருக்கும் நன்றி.
வந்த எல்லா விதத்துக்குமே நன்றி, உங்களுக்கும் நன்றி.
ஓகே, ரொம்ப
செம்மையா இருந்துச்சு. நான் ஃபர்ஸ்ட் டைம் ரேஸ்னே இன்னைக்கு தான் வந்து பார்த்துருக்கேன். அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு.
இன்னைக்கு போட்டியெல்லாம் எப்படி போட்டாங்க? வண்டிலாம் எப்படி போச்சு?
வண்டியெல்லாம் எல்லா வண்டியும் நல்லா சூப்பராக போச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு? நீ பாத்தில்ல?
சூப்பராக இருந்துச்சு, தாறுமாறாக இருந்துச்சு.
நீ ரேக்ல எல்லாம் பாத்திருக்கியா?
இன்னைக்கு எப்படி ஓட்டுனாங்க எல்லாரும்?
சூப்பரா ஓட்டுனாங்க.
I love you rekla சொல்லிரு.
I love you rake.
இந்த ஆட்டம் மாட்டு ரேஸ் நல்லா சூப்பரா இருந்துச்சுக்கா. 40 வருஷம் நடக்குதுக்கா.
நீங்க எந்த ஊரு?
நான் இந்த ஊர் தான்க்கா.
நரசிங்கத்துல 40 வருஷம் கழிச்சு பந்தயம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? ஜாலியா
நல்லா இருந்துச்சுக்கா, சூப்பரா இருந்துச்சுக்கா. மாட்டு இருந்தியா நல்லா கலகலன்னு நடந்துச்சுக்கா.
போட்டி எப்படி இருந்துச்சு? போட்டி எப்படி போட்டாங்க?
நல்லா தாங்க போட்டாங்க, நல்லா தாங்க இருந்துச்சு.
நரசிங்க ஓட்டுன ஓட்டு அப்படி ஓட்டுக்கா.
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி. எல்லாரும்
சூப்பரா இருந்துச்சுக்கா.
நீங்க என்னெல்லாம் பாத்தீங்க? மாடு எப்படி போச்சு? எவ்வளவு வண்டி சேர்ந்துருச்சு சொல்லுங்க.
சூப்பரா போச்சுக்கா வண்டியெல்லாம்.
உங்களுக்கு ரேக்ல என்ன பிடிக்குமா உங்க எல்லாருக்கும்?
பிடிக்கும்க்கா.
இன்னைக்கு அந்த பெரிய மாடு சின்ன மாடு எல்லாம் முதல் பரிசு வாங்குறதுக்கு எவ்வளவு போட்டி போட்டாங்க எல்லாரும்?
எல்லாருமே கடுமையான போட்டி தான். சூப்பரான கூட்டம். கணேசன் பாக்குறதுக்கு நாங்களாம் வந்திருக்கோம்.
I love you rekla சொல்லிரு.
I love you.
எங்கள் நினைவா 40 வருஷம் கழிச்சு பந்தயம் வச்சிருக்காங்க, கும்பாபிஷேகம் வச்சிருக்காங்க. அதுக்கு வந்து மாட்டு வண்டி பந்தயம் வச்சிருக்காங்க. பெரிய மாட்டில் வந்து அண்ணன் கணேசனே முதல் பிரைஸ் அடிச்சிருக்காங்க. ரொம்ப திருவிழா இருந்துச்சு. போட்டி வந்து கொஞ்சம் விறுவிறுப்பாக தான் இருந்துச்சு. யார் முதல் பிரைஸ் வருவான்ட்டு. எல்லை கிட்ட வரும்போது 3 வண்டியுமே அடிச்சு தான் வந்துச்சு. medical, அவனியாபுரம், வேளங்குளம் மாடு எல்லாமே கடுமையான போராட்டம். இன்னைக்கு அண்ணன் கணேசனை அடிச்சது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஓட்டு மிரட்டிட்டாப்ல கணேசனே.
ஆனா இன்னைக்கு எல்லா இடத்துலயும் வரிசையா பந்தயம் பந்தயம் இருக்கும்போது இங்க இவ்வளவு கூட்டம் சேரும்னு நினைச்சீங்களா?
அது எதிர்பார்க்காத கூட்டம். கூட்டம் வரல பரவாயில்ல, நல்ல நல்ல கூட்டமா இருக்கு. 1 லட்ச ரூபா பிரைஸ் வச்சிருக்காங்க. அது பெருமையா தான் இருக்கு.
எப்படி நீ வருஷம் வருஷம் 40 வருஷம் கழிச்சு பண்ணிருக்கீங்க, இனி வருஷம் வருஷம் வைக்கலாம்னு இருக்கா?
வருஷம் வருஷம் வச்சாங்கன்னா நல்லா இருக்கும். கண்டிப்பா வச்சா அடுத்த வருஷம் விஷயத்துக்கு வச்சாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். இன்னும் இதோட மாடு அதிகமா சேரும், கூட்டமா அதிகமா கூட்டம் சேரும்.
சின்ன மாடுல 40 வண்டி.
சின்ன மாடுல 40 வண்டி. அதுல போட்டி போன மாடு நல்லா தரமா வந்துச்சு. அதுல பெரிய மாடு வந்து எங்களுக்கு பெருமையா இருக்கு. அண்ணன் கணேசன் வந்து ரொம்ப பெருமையா இருக்கு. இதோட அக்கா lavanya அக்கா நீங்க வந்து ரொம்ப பெருமையா இருக்கு.
நரசிங்கம் ரேஸ் தாக்கா, மாடு தாக்கா எங்களுக்கு, மாடு தாக்கா எங்களுக்கு உசுரே. பயங்கரமா இருந்துச்சு. அதாக்கா முதலோட இந்த மாதிரி வருஷம் வருஷம் நடந்துருங்க எப்பயுமே.
இது வந்து நம்ம 40 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. இப்போ நடந்தது வந்து நரசிங்க கிராமத்துக்கே ஒரு பெருமையான விஷயம் தான். இது அடுத்தடுத்து தொடரும்.
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு? எப்படி எதிர்பார்த்தீங்க? எப்படி நல்லபடியா ஆன?
எதிர்பார்த்தவரும் அதிகமாகவே போட்டிகள் நல்லா சிறப்பாக நடந்துச்சு. மாடுகளும் அதிகமாக வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு, எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. கமிட்டியாளருக்கு பூரா ஒத்துழைப்பு கொடுத்தாங்க எல்லாரும்.
ஓகே, இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு சொல்லுங்க.
முதல்ல வந்துட்டு எங்களுக்கு பைக் யாருமே உள்ளே போகல. எல்லா ஊர்லேயும் எல்லா பைக்கும் போவாங்க. எங்களை வந்து முதல்ல நம்ம வீடியோ வண்டி மட்டும் தான் போச்சு, எந்த பைக்கும் போகல. அந்த பைக்கு போகாமல் எல்லா ஊர்லேயும் இதே மாதிரி நடத்தினா நல்லாயிருக்கும்.
அதிகாரிகளுக்கும் நன்றி.
காவல் நன்றி. பார்வையாளர் நல்லா ஒற்றுமை கொடுத்தாங்க.
40 வருடம் கழிச்சு முதல் முறையாக மிகப்பெரிய பந்தயம் மதுரை மாவட்டத்தில் தமிழ்நாட்டிலேயே 1 லட்ச ரூபா மொத்த மதிப்பு 5 லட்ச ரூபா பந்தயம். அது 5 லட்ச ரூபா பந்தயத்தில் கிராமத்தில் நடத்துகிற அரசியல் பந்தயம் கிடையாது. கிராமம் நடத்துகிற முதல் பந்தயம் 5 லட்ச ரூபா பந்தயம். மிகப்பெரிய தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சாரதிகளும் அனைத்து மாட்டின் உரிமையாலும் கலந்துக்கிட்டாங்க. தமிழ்நாட்டில் மொத்தம் எல்லா மாவட்ட மாடும் இன்னைக்கு ஓடிச்சு. சிறந்த மாடுகள் பரிசு எடுத்துச்சு. எல்லா மாடும் சிறந்த மாடு தான். அனைத்து பார்வையாளரும் எல்லாம் வந்தாங்க. கிராமத்தின் சார்பாக அனைத்து மாட்டின் உரிமையாளருக்கும் பார்வையாளர் அனைவருக்கும் வீடியோ நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களுக்கும் விழா குழுவின் சார்பாக நரசிங்கம் கிராமத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நீங்க சொல்லிருங்க ப்ரோ. சொல்லிருங்க.
கிராமத்தில் அமைச்சர் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம் நடந்துச்சு. அது சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் மினிஸ்டர் மூர்த்தி அவர்களுக்கும் நன்றி.
ஓகே, வந்த மாட்டின் உரிமையாளர்கள் சாரதிகள் எல்லாருக்கும் முரளியனுக்கு நன்றி.
மாட்டின் உரிமையாளர் சாரதிகளுக்கு நன்றி. முரளியனுக்கு நன்றி.